Simbu தற்போது தக்லைஃப் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சிம்பு அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்க உள்ளார். அப்படங்களின் அறிவிப்புகள் சிம்புவின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாக உள்ளது. தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தற்போது உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து வருபவர் தான் சிலம்பரசன். இவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் பன்முக திறன் கொண்டவராகவும் வலம் வருகின்றார். நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர், கதாசிரியர், பாடகர் என ஆல்ரவுண்டராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் சிம்பு. கம்பேக்கிற்கு பெயர் போன சிம்பு மாநாடு திரைப்படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்து கம்பேக் கொடுத்தார். அதைத் தொடர்ந்து வெந்து தணிந்தது காடு, பத்து தலை என தொடர் வெற்றி படங்களை கொடுத்தார் சிம்பு. ஆனால் அதன் பிறகு சிம்புவின் நடிப்பில் எந்த ஒரு படமும் வெளியாகவில்லை. சிம்புவின் நடிப்பில் ஒரு படம் வெளியாகி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. மேலும் அவரது நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக தயாராக இருந்த S T R forty eight திரைப்படமும் என்ன ஆனது என தெரியாமல் உள்ளது. இருப்பினும் மணிரத்னம் இயக்கத்தில் கமலுடன் இணைந்து தக்லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார் சிம்பு. கமலுக்கு இணையான ரோலில் சிம்பு நடித்திருக்கும் தக்லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் திரையில் வெளியாகியுள்ளது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இன்னும் இரண்டு நாட்களில் சிம்புவின் பிறந்த நாள் வரவுள்ளது. அன்றைய தினம் சிம்புவின் படங்கள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இது குறித்து சிம்புவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். தன் சோசியல் மீடியா பக்கத்தில் அப்டேட் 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 என பதிவிட்டிருந்தார் சிம்பு. இதை பார்த்த ரசிகர்கள் பிப்ரவரி மூன்றாம் தேதி சிம்புவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நடிப்பில் உருவாக்க உள்ள மூன்று படங்களின் அறிவிப்புகள் வெளியாக இருப்பதாக கணித்து வருகின்றனர். அந்த வகையில் முதல் அறிவிப்பாக பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் சிம்பு ஒரு படத்தில் நடிக்க உள்ளார். இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சிம்புவின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாக உள்ளது. அதன் பிறகு தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு நடிப்பதாக இருந்த S T R forty eight திரைப்படத்தின் அறிவிப்பும் வெளியாக உள்ளதாக தகவல் வந்துள்ளது. தேசிங்க பெரியசாமியின் திரைப்படம் சிம்புவின் ஐம்பதாவது படமாக உருவாக்க இருப்பதாகவும் அதன் அறிவிப்பு தான் சிம்புவின் பிறந்தநாளை முன்னிட்டு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மூன்றாவது அறிவிப்பாக சிம்பு அஸ்வத் மாரிமுத்து கூட்டணியில் உருவாகும் திரைப்படத்தின் அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை இப்படத்தின் டைட்டில் போஸ்டர் சிம்புவின் பிறந்தநாளை முன்னிட்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு சிம்புவின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர் நடிப்பில் உருவாகும் மூன்று படங்களின் அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. என்னதான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிம்புவின் நடிப்பில் எந்த ஒரு படமும் வெளியாகவில்லை என்றாலும் தற்போது அடுத்தடுத்து அவரின் படங்கள் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிம்பு நடித்த பிளாக் பஸ்டர் ஹிட்டான மாநாடு திரைப்படம் நேற்று ரீ ரிலீஸ் ஆகியுள்ளது. விண்ணை தாண்டி வருவாய படத்தின் வெற்றிக்கு பின்னர் நடிகர் சிம்புவுக்கு பெரிய அளவில் வெற்றிகள் எதுவும் கிடைக்கவில்லை. அவர் நடிப்பில் வெளிவந்த போடா போடி, வாலு, அன்பானவன் அடங்காதவன் அசராதவன், வந்த ராஜாவாதா வருவன் ஆகிய படங்கள் தொடர்ந்து தோல்வியடைந்ததால் மன உளைச்சலில் இருந்த சிம்புவுக்கு உடல் எடையும் அதிகரித்தது.
இதனால் சிம்புவின் கெரியர் அவ்வளவுதான் என்கிற பேச்சும் எழுந்தது. அந்த சமயத்தில் தான் கொரோனா காரணமாக ஊரடங்கு போடப்பட்டது. இந்த ஊரடங்கு காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்ட சிம்பு அதில் தீவிரமாக உடற்பயிற்சி பெற்றதோடு ஆயுர்வேத சிகிச்சையும் எடுத்து உடல் எடையை குறைத்தார். சுமார் முப்பது கிலோவுக்கு மேல் உடல் எடையை குறைத்து இருபது வயசு பையனாக மாறிய சிம்பு பின்னர் சினிமாவில் கவனம் செலுத்த தொடங்கினார். அவர் உடல் எடையை குறைத்த பின் நடித்த முதல் படம் மாநாடு. வெங்கட் பிரபு இயக்கிய இப்படத்தை சுரேஷ் காமாட்சி தயாரித்திருந்தார். இப்படத்தில் வில்லனாக எஸ் ஜே சூர்யா நடித்திருந்தார். யுவன் சங்கர் ராஜா இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். மாநாடு திரைப்படம் டைம் லூப் கான்செப்டை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருந்தது. மிகவும் சிக்கலான திரைக்கதை நேர்த்தியாக மக்களுக்கு புரியும் வகையில் படமாக்கி அதில் வெற்றியும் கண்டார் வெங்கட் பிரபு. நடிகர் சிம்புவின் கெரியரில் நூறு கோடி வசூல் அள்ளிய முதல் படம் மாநாடுதான். மாநாடு படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. அப்படம் வெளியாகி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகும் நிலையில் தற்போது அப்படத்தை ரீ ரிலீஸ் செய்துள்ளனர். நடிகர் சிம்பு வருகிற பிப்ரவரி மூன்றாம் தேதி பிறந்த நாள் கொண்டாட உள்ளார். அதையொட்டி மாநாடு திரைப்படத்தை தமிழகம் எங்கும் ரீ ரிலீஸ் செய்துள்ளனர். சுமார் எழுபது திரையரங்குகளில் மாநாடு திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகியுள்ளது. அப்படத்தை திரையரங்குகளில் சிம்பு ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.